இன்னைக்கு நீங்க முதல் முறையாக உங்களுடைய டியூட்டி கூட பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு ரகசியம் இருக்கிறது அது என்னவென்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார் ஜீசஸ் லவ்ஸ் யூ ஜீசஸ் லவ்ஸ் யூ அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கார் ஆண்டவராக ஜேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அடக்கம் பண்ணப்பட்ட நாள் வைத்திருந்தார் அவர் சிந்திய பாவம் மீட்பு மனுஷ குளத்துக்கு நீங்கள் மனுஷர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பாவம் மன்னிப்பு நிச்சயம் தேவை அதை ஆண்டவராக ஜேசு கிறிஸ்துடைய ரத்தம் மாத்திரமே கொடுக்க முடியும் அவர் எல்லாருக்காகவும் இறந்திருக்கார் அந்த சிலுவையுடைய ஆசீர்வாதம் உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும் என்னுடைய ஆண்டவராக சிலுவையில் இருந்தார் அவருடைய என்னுடைய கழுவும் என்று நீங்கள் நம்பி அவரிடத்தில் வந்து அவர் என்னுடைய ரசிகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது சிலுவையில அவர் செய்து முடித்த அந்த ஆசீர்வாதத்துடைய பங்கை பெறுவதற்கு உங்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றிக்கொள்கிறீர்கள் ஆக கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கைய